அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல்திறன்களும் வாழ்க்கை நிலைகளும் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சித்திரை நட்சத்திரமானது பதினான்காவது நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் முதல் பாதத்துலேயும் ரெண்டாவது பாதத்துலேயும் பிறக்கிறவங்களுக்கு கன்னி ராசி, மூணாவது பாதத்துலேயும் நாலாவது பாதத்துலேயும் பிறக்கிறவங்களுக்கு துலாம் ராசி. சித்திரை நட்சத்திரமானது கணங்களில் ராட்சச கணங்களுக்கும், மிருகங்களில் ஆண் புலிக்கும், விருட்சங்களில் வில்வ மரத்திற்கும், பட்சிகளில் மரங்குத்தி பறவைக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. இந்த சித்திர நட்சத்திரத்திற்கு அதிபதி செவ்வாய், அதிதேவதை விஸ்வகர்மா. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசை செவ்வாய் திசை. செவ்வாய் திசைங்கிறது ஏழு வருஷம். பாதத்துக்கு ஒன்றே முக்கால் வருஷம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ செல்லு போக மீதி நாலு வருஷமோ மூணு வருஷமோ இருக்கும். அடுத்தபடியாக ராகு திசை பதினெட்டு வருஷம், குரு திசை அதுக்கு அடுத்தது பதினாறு வருஷம், அதுக்கு அடுத்தது சனி திசை பத்தொம்போது வருஷம், அடுத்தபடியாக புதன் திசை பதினேழு வருஷம். ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு மகா திசையாகவே நடக்கும். இதில் இந்த சித்திரை நட்சத்திர அதிபதி செவ்வாய் இவங்க ஜாதகத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் இவங்க ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் தொடர்பாகாத, ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும் கிரகங்களுக்கு சாரம் கொடுக்காம இருந்தாக்க இவங்க மனோநிலையும் வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுத்தியோட கிரகங்களான ராகு, குரு, சனி, புதன் இந்த கிரகங்கள்லாம் கூட நல்லா இருந்ததுன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெண்களிடம் சரளமாக பழகுவாங்க. பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் சரளமாக பழகுவாங்க. காமகுணம் கொஞ்சம் அதிகமாக இவங்கள்ட்ட காணப்படும். அழகான நீண்ட கண்களும் இனிய பேச்சும் வசீகர பார்வையும் கொண்ட இவங்க வாசனை பொருட்களை தாராளமாக உபயோகப்படுத்துவாங்க.
இவங்க எல்லோரிடத்திலும் அன்பாக நடந்து கொள்வாங்க. கனிவாக பேசி காரியத்தை சாதிச்சு கொள்ளும் ஆற்றல் கொண்டவங்கன்னு இவங்களை நம்ம சொல்லலாம். சித்திரை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க சூரியனுடைய அம்சமான சிம்மத்தில் அவங்களுக்கு நவாம்சம் அமைஞ்சிருக்கும். இவங்க அதிகாரம் நிறைஞ்ச பதவியில் இருப்பாங்க. எல்லோரையும் அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஸ்திர புத்தி இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னாக்கா ஒரே விஷயத்த தொடர்ந்து சிந்திக்க மாட்டாங்க. அடிக்கடி வந்து புத்தியை மாற்றிப்பாங்க, எண்ணத்தையும் மாற்றிப்பாங்க. இவங்களை நம்ம காரியவாதின்னு சொல்லணும். தன் காரியத்தை வந்து எப்படியும் சாதிச்சு கொள்ளும் ஆற்றல் உள்ளவங்க. ஊர் சுத்தம் பழக்கமும் இவங்களுக்கு இருக்கும். சின்ன சின்ன வியாதிகள் வந்து கண்களில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொன்ன வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லும் குணமுடையவங்க அப்படிங்கிற மாரி நம்ம சொல்லலாம் இவங்கள. இவங்களுடைய திரேகத்தில் அதிகமான மச்சங்கள் காணப்படலாம். பெரும்பாலும் இவங்க அதிகாரமான அரசு பதவிகளிலே இருப்பாங்க. போலீஸ், இராணுவம் இந்தமாரி மற்றவங்கள ஆளுமை செய்யக்கூடிய திறன் வந்து இவங்களுக்கு அதிகம். ஏன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். அந்த சூரியனுடைய வீடான சிம்மத்தில் அந்த நவாம்சம் வந்துடுறதுனால சூரியன் செவ்வாயும் கலந்துன்னா அதோட தன்மை எப்படி இருக்குங்கிற மாதிரி மற்றவங்கள மிரட்டும் சுபாவம் இவங்களுக்கு ஓரளவு இருக்கும். சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புதனுடைய அம்சத்தில் கன்னியில் நவாம்சம் வந்திருக்கும். படிப்புலையும் அறிவிலையும் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. ஆண்மையும் வசீகரமும் கொஞ்சம் குறைந்து காணப்படும். இறையுணர்வு மிகுந்த மனிதர்கள் இவங்க. இனிமையாக பேசும் ஆற்றல் கொண்டவங்க. ஏழ்மையும் வறுமையுடனும் உயரமான தோற்றத்துடனும் இவங்களை நாம் பார்க்கலாம். இவங்களுக்கும் ஸ்திர புத்தி குறைவு. அடிக்கடி எண்ணங்களை மாற்றிப்பாங்க. வெளியே சுற்றி கொண்டே இருக்கும் நபர்களாகவும் இருப்பாங்க. கல்வியில் ஊக்கம் கொண்டவராகவும் இருப்பாங்க. எதிரிகளுடைய குணமறியாத அவங்கள்ட்டே நட்பு வச்சுருப்பாங்க. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய சாரத்தில் இயங்குவாங்க. உங்களுக்கு துலாம் ராசியில் நவாம்சம் அமைஞ்சிருக்கும். இரக்க சுபாவம் மிக அதிகம் கொண்டவங்கன்னு நம்ம இவங்கள சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு ஒரு ஆபத்துனா இவங்களால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. தக்க நேரத்தில் போய் அவங்கள வந்து காப்பாற்றும் ஆற்றல் கொண்டவங்க. அறிவாளிகளிடம் மரியாதையாக நடந்து கொள்வாங்க. இவங்களுக்கு பேரும் புகழும் அடைய முற்படும் குணம் இருக்கும். இரக்க சுபாவம் மிக அதிகம் கொண்டவங்கன்னு நம்ம இவங்களை சொல்லலாம்.
இவங்கள ரொம்ப தைரியம் உள்ளவங்கன்னும் நல்ல படித்தவர்களாகவும் கீர்த்தி பெறுபவர்களாகவும் நற்குணம் கொண்டவங்களாகவும் பரந்த நோக்கமுடையவர்களாகவும் இவங்களை காணப்படலாம். சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயோடைய அம்சத்தில் இருப்பாங்க. உங்களுக்கு விருச்சகத்தில் நவாம்சம் அமைஞ்சிருக்கும். இவங்க ரொம்ப துணிச்சல் மிகுந்தவங்க, தைரியமாக எதையும் சமாளிக்கும் ஆற்றல் கொண்டவங்க. இவங்க பெரும்பாலான பேர் பெரிய டாக்டராகவும் அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவும் இருப்பாங்க. ரொம்பவும் இவங்களை திறமைசாலின்னு நாம் சொல்லணும். பிறருடைய குணமறிந்து நடக்கும் ஆற்றல் உள்ளவங்க. எந்த செயல் எடுத்தாலும் அந்த செயலில் வெற்றி பெற்று வெற்றி நடை போடும் மனிதர்களாக இருப்பாங்க. இது சித்திரை நட்சத்திரத்தோட பொதுவான பலன்தான். இது நூறு சதவீதம் எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. ஏன்னா ஜாதகத்தில் சில கிரக நிலை மாற்றத்தினால சில குணங்கள் வேறுபடலாம். இதை வந்து ஜாதகத்தை வச்சாதான் முழுமையாக நாம் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். இது பொதுவான பலன்தான். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது கருத்து இருந்ததுன்னா பதிவு பண்ணுங்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.